ஏலகிரி மலை ஆறாவது வளைவில் தனியார் சொகுசு பேருந்து பழுது, போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி மலை ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுகிறது. இன்று மாவட்ட நிர்வாகத்தால் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கோடை திருவிழா நடத்தப்பட்டது. இதன் காரணமாக தமிழகத்திலிருந்து பல்வேறு பகுதியிலும் அதேபோல அண்டை மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் கோடை விழாவுக்கு வந்திருந்தனர். இந்நிலையில் அதேபோல பெங்களூருவிலிருந்து தனியார் சொகுசு பேருந்தில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் ஏலகிரி மலைக்கு வந்து கோடை திருவிழா மற்றும் பல்வேறு இடங்களை கண்டுகளித்து மீண்டும் திரும்பிய நிலையில் ஏலகிரி மலை ஆறாவது கொண்டை ஊசி வளைவில் பேருந்து வந்து கொண்டிருந்த போது திடீரென ஹை டெம்பரேச்சர் காரணமாக இன்ஜினிலிருந்து புகையெழுந்து பழுதாகி நின்றது. இதனால் சுதாரித்துக் கொண்ட ஓட்டுநர் உடனடியாக பயணிகளை பேருந்திலிருந்து கீழே இறக்கினார். மேலும் கொண்டை ஊசி வழியில் வழிநெடுகிலும் பயணிகள் அமர்ந்திருந்தனர். பின்னர் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் பின்னால் வந்த வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. இதன் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
திருப்பத்தூர் மாவட்ட Thavasi news செய்தியாளர் சி ரமேஷ்.